ஒரு இயக்கம் தொண்டர்களை எப்படி கொண்டாடுகின்றது என்று சொன்னால் ஒட்டுமொத்த உலகத்திலே அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்கின்ற ஒரு அழுத்தம் திருத்தம். முத்தமிழர் கலைஞர் போன்ற ஒரு கவிஞரை நான் பார்த்ததில்லை என்று அவர் திறனாய்வை எழுதுகிறார். ஒரு இயக்கம் தொண்டர்களை எப்படி கொண்டாடுகின்றது என்று சொன்னால் ஒட்டுமொத்த உலகத்திலே அது திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்கின்ற ஒரு அழுத்தம் திருத்தம். இதை நான் எண்ணி பார்க்கின்றேன். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு கும்பகோணத்துக்கு வந்த நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கே முத்தமிழர் கலைஞருடைய கோட்டத்தை திறந்து வைப்பதற்கு முன்பாக ரத்தினம் என்கின்ற இயக்கத்தினுடைய தோழர் முதன் முதலாக கிளைக்கழகத்தை ஆரம்பித்த அந்த தோழருடைய சிலையை திறந்து வைத்து விட்டுத்தான் முத்தமிழர் கலைஞருடைய கோட்டத்தை அவர் திறந்து வைத்தார் என்று சொல்லும் பொழுது, ஒரு இயக்கம் தொண்டருக்கும் சிலை வைத்து பெருமைப்படுகிறது என்று சொன்னால் அது நம் இயக்கத்தை தவிர்த்து வேறு எந்த இயக்கம் இருந்துவிட முடியும் என்கின்ற வகையில் அண்ணன் குணசேகரனுடைய உரை அமைந்திருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு கால இயக்கம் ஏன் இன்னும் தேவை? தந்தை பெரியாருடைய கொள்கையை கையில் ஏந்திருக்கின்ற இந்த இயக்கம் ஏன் தேவை என்று சொல்லும் பொழுது அவர் உரையாற்றிய அந்த தோணியில் கட்டை விரலை கேட்ட அந்த கூட்டம் இப்பொழுது கழுத்து வரைக்கும் வந்திருக்கின்றது என்றுதான் என்ன தோன்றுகின்றது. ஆக அதற்கு நாம் நம்முடைய குரலை இன்னும் அதிகமாக ஒலிக்க வேண்டிய மிகப்பெரிய கடமை நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு இந்த அன்பகம் முழுவதையும் ஆக்கிரமித்திருக்கிறது எதுவென்று சொன்னால் ஆயிரம் விளக்கு தான். ஆயிரம் விளக்கு இந்த அன்பகத்தை ஆக்கிரமிப்பதிலே ஒன்றும் ஆச்சரியமில்லை. ஏனென்றால் பழைய ஆயிரம் விளக்கு தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்களையும் எங்களுடைய இளைஞரணி செயலாளர்களையும் வணங்குகின்றேன். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியும் ஆண்டவர் நமது கோபாலபுரத்து ஆண்டவர். ஆக அவருடைய கவிதை மழை, அதுவும் குறிப்பாக அண்ணன் லெனின் அவர்கள் சொன்னது போல நாட்டுடைமையாக்கப்பட்டு நடைபெறுகின்ற முதல் நிகழ்ச்சி என்று சொல்லும் பொழுது நாம் அனைவருமே அந்த வரலாற்றில் இடம்பெற்றிருக்கின்றோம் என்கின்ற பெருமையோடு தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசப் போகிறான் என்று சொன்னவுடன் இவன் பசுமாட்டை பற்றி பேசப் போகிறானா அல்லது கட்டப்பட்ட அந்த மரத்தை பற்றி பேசப் போகிறானா என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பசுமாட்டுக்கும் மரத்திற்கும் இடையில் இருக்கின்ற கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கயிறை பற்றி தான் நான் பேச இருக்கின்றேன். அதுதான் எங்களை பேச வைக்கிறது என்கின்ற அந்த பெருமை மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவருக்குமே உண்டு. ஒரு கவிஞன் எப்பொழுது பிறக்கிறான் என்று சொன்னால் தன்னுடைய இலக்குகளையும் தன்னுடைய இலக்கிய நயங்களையும் தன்னுடைய லட்சியங்களையும் எப்பொழுது அவன் உள்வாங்குகின்றானோ அப்பொழுதே அவன் ஒரு நல்ல கவிஞனாக பிறக்கிறான் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்கின்றார். நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் எப்படி கவிஞனாக வந்தார் என்று சொன்னால் அவருக்கான இலக்குகளையும் சொல்லியிருக்கிறார், இலக்கியங்களையும் சொல்லியிருக்கிறார், லட்சியங்களையும் சொல்லியிருக்கின்றார். அதனால் தான் சொல்கின்றேன், முத்தமிழர் கலைஞர் போன்ற ஒரு கவிஞரை நான் பார்த்ததில்லை என்று அவர் திறனாய்வை எழுதுகின்றார்.